ஒரு முதல் டீச்சராக இருக்க வேண்டிய கடமை ஒரு பெற்றோருக்கு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கும், பிரியமா இருக்கும், அவங்க நினைக்கிறத வாங்கி கொடுக்கிறோம், அன்பா இருக்கும். ஆனால் குழந்தைக்கு நம்மால் ஆசிரியராக இருக்க முடியவில்லை என்பது ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழித்து நம்முடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை எப்படி வளர்த்தோம், ஒரு பெற்றோராக ஜெயித்தோமா என்பதை மட்டும்தான் இந்த உலகம் பார்க்க போகிறதோ தவிர, இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பொழுது எனக்கும் என்னுடைய பள்ளியினுடைய ஞாபகம், எந்த ஆனுவல் டேவும் ஞாபகம் கிடையாதுங்க. எந்த ஆனுவல் டேல வந்து எந்த சீஃப் கெஸ்ட்டை பத்தி எனக்கு தெரியாது. சீஃப் கெஸ்ட்னா வருவாங்க, ஒரு மணி நேரம் பேசுவாங்க, ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க, போட்டோலாம் எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் போயிடும். ஏன்னா குழந்தை செல்வங்களுக்கு ஞாபகம் இருக்காது. இந்த வயசுல நம்ம பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசும் பொழுது அவங்க இன்னைக்கு இருக்கிறது வந்து ஜாலியா இருக்கணும், ரிலாக்ஸா இருக்கணும், டான்ஸ் ஆடணும், டிராமா போடணும், ஸ்கிட் பண்ணணும். நம்ம அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க, நம்ம பயப்படாம ஸ்டேஜ் ஏறி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிடுவோமா அப்படின்னு. நானும் இவர்களை போல 6ஆம் கிளாஸ் இருக்கும் பொழுது என்னுடைய பள்ளியில எனக்கு ஒரு ரோல் கொடுத்தாங்க. ஆனா பிராக்டிஸ் ரிஹர்சல் எல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனா ஸ்டேஜ் ஏறினதுக்கு அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் தான் வரல. அப்பா அம்மா பார்த்துட்டு இருக்கும் பொழுது கையும் வரவில்லை, காலும் வரவில்லை. அதனால நான் ஏறி அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டே இருந்தேன். உடனே டீச்சர் பார்த்தாங்க, மைக் எடுத்து, இது ஒரு நடிப்பு தான், இந்த கேரக்டர் பக்காவா எப்படி நிக்கிறாரு பாருங்க அப்படின்னாரு. அதெல்லாம் இன்னைக்கு பசுமையாக ஒரு நினைவு, ஒரு ஞாபகம். எல்லா குழந்தையும் இன்னைக்கு ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க, ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. அப்பா அம்மா பாக்குறாங்க, நாம நம்ம டீமோட இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு. அதனால ஜாலியாக இருக்க வேண்டிய நேரம். அதனால் ரொம்ப சீரியஸாக சில விஷயங்கள் பேசாமல் ஒரு 2-3 கருத்துக்களை மட்டும் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு, குறிப்பாக அவருடைய பெற்றோர்களுக்கு வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு ஆசை, ஒரு ஆவல். இந்தியாவிலே மிக வேகமாக மாறுகின்ற ஒரு துறை என்பது கல்வித்துறை. போன வருஷம் நீங்க என்ன படிச்சீங்களோ இந்த வருஷம் அது மாறி இருக்கும். எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒருக்கா மாறுது, பேட்டர்ன் மாறுது, சிலபஸ் மாறுது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் test எல்லாமே மாறுது. இப்போ உதாரணத்திற்கு நான் கல்லூரியிலே படித்த பொழுது, பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போகும் என்று நினைத்த பொழுது நீட்டு பரீட்சை இல்லை, இன்னைக்கு நீட் இருக்கு. அகில இந்திய அளவில் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் இன்னைக்கு CUETன்னு ஒன்று இருக்கு, காமன் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் test னு இருக்கு. நாங்கெல்லாம் இதை படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட 10-12 என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுவோம். ஒரு ஒரு கல்லூரிக்கு ஒரு ஒரு பரீட்சை எழுதுவோம். இன்னைக்கெல்லாம் மாறிடுச்சு. அதன் பின்பு சிவில் சர்வீஸ் என்று சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதும் பொழுது 5 வருடத்துக்கு ஒரு முறை சிலபஸே மாறும், எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் மாறும். அதனால் எந்த துறையில மாற்றம் நடக்கிறதோ இல்லையோ, கல்வித்துறையிலே மாற்றம் என்பது தினம் தினம் நடக்கும், நடந்து கொண்டிருக்கும். அதை நாம் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். ஏன்னா உலகம் மாறுது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு பிளாக் செயின் டெக்னாலஜி என்கின்ற ஒரு டெக்னாலஜி இல்லை.
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, 5 ஆண்டுகளுக்கு முன்பு மிஷின் லேர்னிங் இல்லை, 10 ஆண்டுகளுக்கு முன்பு நியூரல் லேர்னிங் இல்லை, இதெல்லாம் நான் படிக்கும் பொழுது இல்லை. ஆனால் இன்னைக்கு உலகத்துல மிக முக்கிய துறையாக இதுதான் இருக்கிறது. Blockchain technology, neural learning, artificial intelligence, machine learning, இதெல்லாம் தான் நம்முடைய குழந்தைகள் அமெரிக்கால போய் மேற்படிப்பு படிக்க வேண்டும், இந்தியாவிலே மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகின்றார்கள். எதற்கு நான் சொல்றேன் அப்படின்னாங்க, இன்னைக்கு தந்தை தாய்க்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. பள்ளியில இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பிரின்சிபல்கள், வைஸ் பிரின்சிபல் என்னதான் சொல்லி கொடுத்தாலும் கூட அந்த குழந்தைகளுக்கு ஒரு முதல் டீச்சராக இருக்க வேண்டிய கடமை ஒரு பெற்றோருக்கு இருக்கு. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகின்றோம். தெய்வத்திற்கு முன்பாக குருவை வைத்திருக்கின்றோம், குருவைக்கு முன்பாக நம்முடைய அப்பாவை வைத்திருக்கின்றோம், அப்பாவுக்கு முன்பாக அம்மாவை வைத்திருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு நிறைய இடத்துல அப்பா அம்மா ரெண்டு பேருமே பிஸி ஆயிட்டோம். நம்மளுடைய வேலையை செய்வதற்கே நமக்கு நேரம் இல்லை. ரெண்டு பேரும் ஓடுறோம், ரெண்டு பேரும் பொருள் தேடுவதற்காக பணம் சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த நேரத்துல நம்ம குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கும், பிரியமா இருக்கும், அவங்க நினைக்கிறத வாங்கி கொடுக்கிறோம், அன்பா இருக்கும். ஆனால் குழந்தைக்கு நம்மால் ஆசிரியராக இருக்க முடியவில்லை என்பது எல்லார்த்து வீட்டிலையுமே நாம் பார்க்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனையாக இருக்கிறது. இதை நானும் கூட ஒரு தந்தையாக, என்னுடைய குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போறாங்க, என்னுடைய பையன் இப்ப 2ஆம் கிளாஸ் படிக்கிறாரு, என்னுடைய பொண்ணு ப்ரீகேஜி படிக்கிறாங்க. நேரம் கிடைக்கும் பொழுது நானும் அந்த முயற்சி செய்கின்றேன், முயற்சி எடுக்கின்றேன். என்ன சொல்லி கொடுக்குறாங்க, என்ன நடக்குது கிளாஸ்ல, என்ன சப்ஜெக்ட்லாம் சொல்லி கொடுத்தாங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு முடிந்தவரை நாமளும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பேட்டர்ன்ல பசங்கள்லாம் எந்த இடத்துல என்ன படிக்கிறாங்க அப்படின்னு. நான் மேடைக்கு வந்தோடனே தயாசங்கர் அண்ணங்கிட்ட கேட்டேன், அண்ணா பையன் வந்து அவார்டெல்லாம் வாங்குறாரு, 10th என்னென்ன மார்க் வாங்கினார் அப்படின்னு. உடனே தயாசங்கர் அண்ணன் சொன்னாரு, அண்ணா அதை வந்து நீங்க என்னுடைய மனைவி ஆர்த்தி தயாசங்கர் அவங்ககிட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாதுங்க அண்ணா அப்படின்னு. ஏன்னா அவர் ஒரு முழு நேர அரசியல்வாதி, 24 மணி நேரமும் கூட களத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஓட வேண்டிய கட்டாயம், ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அது எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, இது உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஆனா ஒரு 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழித்து நம்முடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை எப்படி வளர்த்தோம், ஒரு பெற்றோராக ஜெயித்தோமா என்பதை மட்டும்தான் இந்த உலகம் பார்க்க போகிறதோ தவிர வாழ்க்கையிலே வேறு எங்கு ஜெயிச்சோம் என்பதை இந்த உலகம் பார்க்க போவது கிடையாது. பெற்றோராக நம்முடைய கடமையை சரியாக செய்தோமா? எனக்கும் அந்த பிரச்சனை. இப்ப அரசியல முழு நேர வேலை ஓடிக்கொண்டிருக்கின்றோம், அதிகமாக நேரம் கொடுக்கவில்லை, அது சரி செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். தயாசங்கரனுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது, அவரும் சரி செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கக்கூடிய நிறைய பெற்றோர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும், நீங்களும் அந்த முயற்சி எடுக்க வேண்டும். மாணவர்களுக்கு, குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க ஒரு ஆசிரியராக இருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை அதிகரித்திருக்கிறது. இது நீங்க கேட்கலாம், ஏன்னு கேட்கலாம். ஒரு குழந்தை ஒரு பள்ளிக்குள்ள, பள்ளி வளாகத்துக்குள்ள செலவு செய்யக்கூடிய நேரம் என்பது ஒரு 5 மணி நேரம், 6 மணி நேரம். ஆனா அந்த குழந்தை 24 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 16லிருந்து 18 மணி நேரம் யாரோடு செலவு செய்கின்றார் என்றால் தந்தை தாயோட. என்னதான் அந்த காலேஜில் பிரின்சிபல் ரெஜி மேடம் வந்து, தம்பி நீ பொய் சொல்லக்கூடாது, தம்பி நீ சிக்னலை பிரேக் பண்ணக்கூடாது, தம்பி நீ பெரியவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணும், தம்பி நீ வந்து எல்லாத்தையும் சமமா நடத்தணும், நம்ம சமுதாயத்துல ஏற்றம் தாழ்வு ஜாதி மத பேதம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அந்த 8 மணி நேரம் அதை படிச்சுட்டு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ள வந்து 16 மணி நேரம் அப்பா அம்மா எப்படி இருக்காங்கன்னு அந்த குழந்தை பாக்குறாங்க. நாம நினைக்கிறோம் நம்ம குழந்தை வந்து 2ஆம் கிளாஸ் படிக்கிறான், 1ஆம் கிளாஸ் படிக்கிறான், பெருசா தெரியாது, என்ன பக்குவம் வரல அப்படின்னு. ஆனா அந்த குழந்தை ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் பார்க்கிறான். என்னுடைய அப்பா என்னுடைய அம்மாவை எப்படி நடத்துறாங்க, எங்க அப்பா எங்க அம்மாவை எப்படி கூப்பிடுறாங்க, எங்க அப்பா பப்ளிக்ல எப்படி எங்க அம்மாட்ட பேசுறாங்க, வீட்டுக்குள்ள எங்க அம்மாட்ட எப்படி பேசுறாங்க, அது ஒன்னையும் உன்னிப்பாக உன்னிப்பாக கவனித்து கவனித்து அந்த மைண்ட்ல மெமரியில ஏறிக்கிட்டே இருக்கு. அப்ப சில குழந்தைகள் நினைப்பாங்க, என்னுடைய அப்பாவே என் அம்மாவை சமமா நடத்தல, எங்க அப்பாவே எங்க அம்மாவை ஈக்குவலா பார்க்கல, எங்க அப்பாவே எங்க அம்மாவை அதட்டித்தான் கூப்பிடுறான். அப்படி இருக்கும் பொழுது அந்த சமுதாயத்துல ஆணும் பெண்ணும் சமம் இல்லை போல. பாரதியார் அவர்கள் சும்மா ஏதோ கவிதை எழுதிட்டு போயிட்டாரு, அதை ரெஜி மேடம் வந்து சும்மா கிளாஸ்ல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, அது உண்மை இல்லை அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம். அதனால்தான் மாதா பிதா குருவுக்கு முன்னாடி தூக்கி வச்சாங்க. முதல் ஆசிரியர் நாம் இருக்க வேண்டும். ஸ்கூலில் அவங்க கத்துக்கிறது 8 மணி நேரம் 6 மணி நேரமாக இருந்தாலும் கூட அந்த குழந்தை வீட்டுக்கு வெளியே பார்க்கறது ஏகப்பட்டது. இப்ப நம்ம சொல்றோம் எல்லா குழந்தைங்க சேஃபா இருக்கணும், ஹெல்மெட் போடணும்னு. ஆனா ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுற அப்பாவே ஹெல்மெட் போடல அப்படின்னா அந்த குழந்தைக்கு சமுதாயத்தின் மீது என்ன ஒரு அக்கறை வரும், அந்த குழந்தைக்கு சட்டத்தின் மீது என்ன ஒரு பயம் வரும், அந்த குழந்தைக்கு அரசின் மீது எப்படிப்பட்ட எண்ணம் வரும். இதையெல்லாம் தாண்டி நல்ல ஒரு தந்தை தாயாக இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பது என்னுடைய தாழ்மையான என்னுடைய கருத்தாக இந்த விழாவிலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இரண்டாவது, எல்லாருமே சொல்லுவாங்க, a child is nothing but a dream of their parents என்று சொல்லுவார்கள். அதாவது தந்தை தாயினுடைய கனவாக ஒரு குழந்தை வளருகின்றான் என்று. இப்ப நம்ம குழந்தை மேல நாமளே ஏகப்பட்ட ப்ரெஷரை போடுறோம். நீ இப்படித்தான் வளர வேண்டும், இப்படித்தான் படிக்க வேண்டும், இப்படி இப்படி படிக்கணும், இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த மாதிரி மார்க் வாங்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம குழந்தைகிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா, நீ 95% வாங்கல. ஸ்டேஜில் இன்னைக்கு ஒரு 4 குழந்தைங்களுக்கு தான் நம்ம பிரைஸ் கொடுத்தோம். ஆனா 400 குழந்தைங்க கீழே பிரைஸ் வாங்காம இருக்காங்க. ஆனா எந்த விதத்திலும் கூட அந்த குழந்தைங்க ஃபெயிலியர் கிடையாது, கிடையாது, எந்த விதத்திலும் கிடையாது. நம்ம ஸ்டேஜ்ல ஒரு 4 குழந்தைங்களுக்கு பிரைஸ் கொடுத்தோம் அப்படிங்கறக்காக எந்த விதத்திலும் இந்த குழந்தைங்க சக்சஸ் கிடையாது.
ஒரு ஸ்கூலில் நடந்த ஒரு பரீட்சையில் அந்த சப்ஜெக்டில் அந்த நேரத்தில் அந்த குழந்தை 100 மார்க் வாங்கியிருக்கு, அவ்வளோதான். ஆனால் ஒரு குழந்தைக்கு ஒரு பள்ளியில் நாம் மார்க்கை குளோரிஃபை பண்ணும் பொழுது, மார்க்கு தான் முக்கியம், மார்க்கு தான் எல்லாமே, மார்க்குக்காக வாழ வேண்டும் என்று குளோரிஃபை பண்ணும் பொழுது அந்த குழந்தையினுடைய நேச்சுரல் டேலண்ட் எங்கேயோ காணாமல் போயிருது. சுவாமி vivekanandar அவர்கள் மிக அற்புதமாக சொல்லியிருப்பாரு, every man is born intelligent but education ruin them அப்படின்னு. அதாவது ஒரு ஒரு குழந்தையும் பிறக்கும் பொழுது மிகப்பெரிய அறிவாளியாகத்தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது, ஆனால் நம்முடைய கல்வி அந்த குழந்தையை முட்டாளாக்குது அப்படின்னு vivekanandar அவர்கள் சொல்லியிருப்பாங்க. Every man is born intelligent but our education ruins him அப்படின்னு. அவர் சொல்வது இந்த மெக்காலே கல்வி. பிரிட்டிஷ் வந்து 1860க்கு பிறகு இந்தியாவில் மெக்காலே கல்வி திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு மார்க்கு, ஒரு கிரேடு, அதையெல்லாம் தாண்டி ஆனுவல் எக்ஸாம், அதை தாண்டி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதை வச்சு தான் உன்னுடைய ஃபியூச்சர், இதுதான் உன் வாழ்க்கைன்னு சொல்றது மெக்காலே கல்வி. இதை உடைப்பதற்கு இந்தியாவிற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டார். நிறைய பேர் கேட்கலாம், அந்த புதிய கல்விக் கொள்கைன்னா என்ன, இந்த new எஜுகேஷன் பாலிசின்லாம் சொல்றாங்களே என்ன அப்படின்னு. இந்த புதிய கல்விக் கொள்கை 2020 நம்முடைய பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருப்பதற்கான காரணம், இந்த மெக்காலே கல்வி திட்டத்தை உடைக்கணும், 10த்துக்கு மட்டும் கொடுக்கிற முக்கியத்துவத்தை உடைக்கணும், 12த்துக்கு மட்டும் கொடுக்கிற முக்கியத்துவத்தை உடைக்க வேண்டும் என்பது பிரதமருடைய கனவு. அதை உடைச்சிட்டார் புதிய கல்விக் கொள்கையில். அது எல்லா ஸ்கூல் குழந்தைகளுக்குமே அது அப்ளிகபிள். இப்போ பார்த்தீங்கன்னா 3ஆம் கிளாஸில் ஒரு எக்ஸாம் மாதிரி பாஸ் பண்ணுவாங்க, அதில் ஃபெயில் பண்ணக்கூடாது. அடுத்து ஜம்ப் பண்ணாங்கன்னா 7ல் ஒரு எக்ஸாம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10th 11th 12th மூணையுமே மெர்ஜ் பண்ணிட்டாங்க, சீம்லெஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு காலேஜுக்குள்ளே போனோம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட் இயர் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸ் படிக்கிறீங்க, உங்களுக்கு அது பிடிக்காதுன்னு நினச்சோம்னா நீங்கள் ஃபஸ்ட் இயரில் படித்த அந்த கோர்ஸுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை இன்னொரு காலேஜில் இன்னொரு கோர்ஸை செகண்ட் இயரில் அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கிரெடிட் பேங்க் சிஸ்டம் இந்தியா முழுவதுமே நீங்கள் எந்த காலேஜில் படித்தாலும் அதனுடைய கிரெடிட் பேங்க் காமனாக ஒரு பிளாட்ஃபார்முக்கு போயிடும். சீம்லெஸ்ஸாக நீங்கள் என்ன வேணாலும் படிக்கலாம். இன்ஜினியரிங் 2 வருஷம் படிச்சீங்க, பிடிக்கல ஆர்ட்ஸுக்கு மாறிக்கலாம். 2 வருஷம் இன்ஜினியரிங் படித்ததுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இதுதான் நம்முடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய மிக முக்கியமான நோக்கம். ஒரு ஒரு குழந்தையுமே தலைவனாக்க வேண்டும் என்பதற்காக 2020 கொண்டு வரப்பட்டது புதிய கல்விக் கொள்கை. ஆனால் நம்முடைய குழந்தைகள், பிரதமருடைய கனவு என்னன்னா, இந்த மார்க்கிலிருந்து அந்த குழந்தையை வெளியே கொண்டு வந்து அந்த குழந்தையினுடைய உண்மையான நோக்கம் என்ன, அதை நோக்கி அந்த குழந்தையை கல்வி எடுத்து செல்ல வேண்டும்னு விரும்புகிறார். அந்த குழந்தைக்கு உண்மையாலுமே ஒரு பெரிய நடிகராக ஆக வேண்டும் என்றால் புதிய கல்விக் கொள்கை மூலமாக அதை நோக்கி அந்த குழந்தை பயணம் செய்ய வேண்டும். நல்ல ஒரு இசை ஞானியை போல வரணும் அப்படின்னா மியூசிக் இன்ட்ரெஸ்ட் அங்க கொண்டு போகணும், அல்லது அந்த குழந்தைக்கு இது இன்ட்ரெஸ்ட்னா ஸ்போர்ட்ஸ் பக்கம் கொண்டு போகணும் என்பதுதான் புதிய கல்விக் கொள்கை.
ஸோ இந்தியா, நம்முடைய அரசு, மத்திய அரசு, நரேந்திர மோடி அவர்கள் குழந்தைகளை இந்த மார்க்கிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து நம்முடைய கல்வி என்பது தலைகீழாக மாறியிருக்கும். நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட, சில அரசுகள் அதை தடுக்க முயற்சித்தாலும் கூட, கல்வி என்பது தலைகீழாக நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் மாற்றி காட்டத்தான் போகின்றார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கல்வியினுடைய ஒரே நோக்கம் நல்ல குடிமகன்களை, ப்ரொடக்டிவ் அசட்டை, அவர்களுக்கு என்ன தேவையோ செய்யக்கூடிய ஒரு சிஸ்டமை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். அதை நாமும் ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு இருக்கோம். இந்த குழந்தைக்கு என்ன ஆகணும், அதற்கு பெற்றோர்களாக நாம் ஒத்துழைக்க முடியுமா? அந்த குழந்தைக்கு நாம் ஒரு தோளோடு தோள் நின்று அந்த குழந்தையை கைடு பண்ணி கொண்டு போக முடியுமா? நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, நம்ம ஜென்ரேஷனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனா நம்ம குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா அப்படின்னு சிந்திக்க வேண்டிய கட்டாயம் கூட பெற்றோர்களுக்கு இருக்கிறது. எங்கே சென்றாலும் கூட அந்த குழந்தை ஜெயிக்கத்தான் போதும். ஆனால் அந்த குழந்தைக்கு அது பிடித்திருக்க வேண்டும். எங்கே சென்றாலும் கூட ஒரு குழந்தை தோற்கத்தான் போகிறது. எப்பொழுதுனா பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது. ரெண்டுமே நம்ம தெளிவா நான் வச்சுக்கணும். பிடிக்காத ஒரு விஷயத்தை ஒரு குழந்தைய செய்ய வச்சோம்னா அந்த குழந்தை நிச்சயமாக தோற்கத்தான் போகுது. ஆனா பிடிச்ச விஷயத்தை செய்ய வச்சோம்னா எங்க சென்றாலும் அந்த குழந்தை பிழைத்துக் கொள்ளும். அதனால் பெற்றோர்களாக குழந்தைகளோடு ஒன்றி ஆதரவு கொடுத்து அவர்களை அந்த பாதையிலே எடுத்து செல்வது நம்முடைய கடமையாக இருக்கு.